அண்ணா நடப்பேன், அச்சு பக்கம் போல் நடப்பேன். ஆஹா, ஏ ராமரே,
அண்ணன் நடனப்பி அச்சு வேகம் போயிருப்பேன், அண்ணன் நடனப்பி அச்சு வேகம் போயிருப்பேன், சின்ன நடனப்பி அழகு பெண்ணுகளா சினி வேலை போயிருப்பேன்.
அண்ணா நடப்பேன், அச்சு பக்கம் போல் நடப்பேன், நடப்பேன், அதை பெண்களா
ராசா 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 வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்ணுகளா ராசாவை காணலையே. மாமா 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 வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
யார ஏன்
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு. ஐத்த வருவாருன்னு அகலமாக படுத்திருந்து,
அகலமாக படுத்திருந்து
அகலமா படுத்திருந்து ஐத்தான ஆடு கடிச்சிருச்சு, மாங்காயில ஆடு கடிச்சிருச்சு. அண்ணன் நடனப்பி அச்சு வேகம் போலிருப்பேன், சின்ன நடனப்பி அழகு பெண்ணுகளா சினி வேலை போலி. போதும்,
கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க.
குச்சி எடுத்தாங்கன்னா போட்டுக்கூடாது.
காரணம் என்னன்னா, உன் அழகை கண்டு அடிக்கிறாங்க.
அதை விட
இதே ஒரு கிழவி கிழவி வந்து அடிப்பாங்களா?
நீங்க வந்து அதனால அடிக்க
அப்படி சொல்லாத,
மிருதங்கம் வர வர மோசம். ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சு அப்படித்தான் வரட்டடியா அடிக்கிறதா
அப்படி சொல்லாத. நீ ஒரு தேவதை.
என்னப்பா?
உன்னை நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன்.
என்னை நினைச்சுக்கிட்டே அந்த பக்கம் போய்
சரி,
போயிட்டாங்க போயிட்டாங்க. போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க, கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க.
எங்க போ சொல்றீங்க? சரி,
கண்ணுக்குட்டி அவுத்தோன்னா மூத்திரம் செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம். போங்க, எல்லாம் விளாவரியா சொல்லணும். காவலுக்கு போகணும் வேணாம்.
ஏ துணைக்கு வரியா?
இப்பத்தான் நான் கூட வந்தானே நீங்க இருளடிச்சு போவீங்க.
எனக்கு பயமா இருக்கு, பின்னாடி இருட்டா இருக்கு.
காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் வாரேன்னு சொல்லி என்னைய வர சொல்லிட்டு எங்க போனான்னு தெரியல. அடியே சொப்பன சுந்தரி, என்னப்பா டீ கொடுக்கறத விட்டுட்டியா? என்னாச்சா? வேணா
வாடே சொப்பன சுந்தரி. ஏய் என்ன இங்க பார்த்து ரூட்டு விடுற?
ஒண்ணு.
நொறுக்கி போடுறேன்னு வச்சுக்க.
ஏய், வந்தோமா பேசணுமா பாடணுமா மக்கள்கிட்ட பேர் வாங்கணுமா காலைல சம்பளத்தை வாங்கணுமா புதுக்கோட்டைக்கு ஊருக்கு போகணும்.
அட்டிப்பாய் சட்டம் சவடெல்லாம் என்கிட்ட போடக்கூடாது. பொம்பளைனா பொம்பளை மாதிரி இருக்கணும். அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படாத, உனக்கு எச்சரிக்கிறேன் நான்.
மரியாதை பேசுறேன். யாரு நீ தாண்டி அடுத்த சொத்துக்கு ஆசைப்படுற?
நானு சாமி சத்தியமா சொல்றேன்.
ஏண்டி 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்த வாங்கினதே நான் தான்.
முதல்ல 4 வருஷத்துக்கு முன்னால இந்த இடத்துல பட்டா போட்டதை நான் தாண்டி.
அக்காளி நிலக்கல் ஊண்டி வச்சிருக்கேன் நான் அங்க.
யாரு ஒரு நிலக்கல்ல புடுங்கி விட்டு 2 நாள் நான் ஓடி இருக்கேன்.
அப்ப 3 கல்ல நடக்குறாங்க. அப்ப ஏய்
பாடி ஊரை கெடுத்தவளை, உலகத்தை கெடுத்தவளை, நாட்டை கெடுத்தவளை.
நானாவது ஊரைத்தான் கெடுக்கிறேன், நீ உலகத்தையே கெடுக்கிறியடி.
ஆளு மேக்கப் பண்ணா நல்லா தக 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 தகன்னு இருந்தா ஆளு ஆளு ஒண்ணு சாஞ்சிருவான் நினைப்பா. ஏண்டா வெட்டி புண்ணாக்கு.
ஏ இங்கே வாடி. அந்த மனுஷன் ஒருக்கிட்டு இந்த அந்த செகப்பு துண்டை போட்டு ஓட்டு நிக்கிறார் இல்லையா?
யாரு?
இந்த செகப்பு துண்டு ஓட்டு நிக்கிறார்ல, ஓம் சக்திக்கு போட்டிருக்காருல, அவர் என்னை குறு குருன்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு.
ஆமா ஆமா. என்ன பார்த்து என்ன பண்ண போறாரு?
அவர் நினைக்கிறாரு, 2 பொம்பளை பிள்ளைய தானே கூட்டிட்டு வந்தாங்க, மூணாவது செக்கு செவேன்னு கேரளால வந்த மாதிரி ஒரு புள்ள வந்து நிக்கிதே, ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படின்னு சொல்லி பாக்குறாரு.
என்ன? ஆமா. சரி.
என் வந்து ஓவ உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்குது அதான் என் பாவரக்குள்ள கிடக்குது.
ஏன் அப்படி என்ன கிடக்கு?
ஊது சொரட்ட. அடி நல்லா இருக்கேடி?
நல்லா இருக்கு. நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
இருந்தா நல்லா இருக்கான்னு சந்த வாயில தான் கேக்குற.
பாத்தியா, உண்மையிலே சொல்றேன்டி, நீ நானும் நிறைஞ்ச மனசுக்காரவங்க, எதையும் மனசுல வச்சுக்காம சொல்ற பாத்தியா?
என்னடு? ஆமா, ஓப்பனா சொல்லிடுறோம்.
நீ நல்லா இருக்கேல?
ஆமா, நான் நல்லா இருக்கேன்.
நீ யார்கிட்ட இருக்க?
நீ யார்ட்ட இருக்கிற? நானும் அவர்கிட்ட. அடி
மரியாதை கட்டு போவான், உனக்கு உழுகாது, அங்க குடுக்கற குடுல உனக்கு அண்டம் கட்டி போகும் பாத்துக்க.
கண்ணு பத்தியா? உன்னை கவர் பண்ணாலும் என்ன கிட்ட ஒருத்த கார் வழியில பாத்துக்கிட்டு இருக்காரு பாரு.
காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல். ஏய், அம்மா பாத்தியா?
அம்மா பார்த்தேன், பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா? அடி பாவி, எனக்கு முன்னால முந்துட்டியடி.
என்ன என்னடி அம்மா கிட்ட முதல் மகாராணி அம்மா இல்ல? அப்ப நான் அம்மாவை போய் பார்த்தாதான் எனக்கு சம்பளம் ஏத்தி கொடுப்பாங்க.
பரவாயில்ல, சம்பளம் அடி முக்கியம், செய்யற வேலை தான் ரொம்ப முக்கியம்.
காவலுக்கு போய் சொல்றாங்களே, காவல் எப்படி பாக்குறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
சும்மா பாத்துட்டு இப்படி வர வேண்டியதா? அடியாண்டி பொழுதனைக்கும் காவலுக்கு போ, காட்டுக்கு போ, காவலுக்கு போ, காட்டுக்கு போன்னு இதே விளையாட்டம் திரியிறவங்க.
ஏன்? ஆமா.
சின்ன சிரிச்சுக்கா ஆடி பாடி விளையாடணும், அந்த மாதிரி எண்ணமெல்லாம் இருக்குமா இல்லையா? என்னமோ தெரியலடி.
ஏண்டி இந்த மாதிரி வரணும்னா நான் என்ன பண்ணணும்?
முன்னாடி என் கூட நீ முத வரணும். கடைக்குடி.
இப்படி சொல்ற என்ன மனசுல ஒரு சங்கடத்தையே ஏற்படுத்தி பேசுறீ என்னமா?
மனசே சரியில்லடி.
ஏன்டி உனக்கு மனசு சரியில்லை?
ஏண்டி செல்வி, ராதா செல்வி, உலகத்திலேயே ரொம்ப சகிப்புத்தன்மையா வாழக்கூடியவங்க ஆண்களா பெண்களாடி?
என்ன என்னடி? பெண்கள் நம்ம தாண்டி.
கைகுறி, உண்மையை சொன்னபார், மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன
ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவாசகமா சொன்னேன்.
சொன்னேன்?
உலகத்திலேயே ரொம்ப சகிப்புத்தன்மையோட வாழ்றது யாருன்னா பெண்கள் மட்டும்தான்.
ஆமாடி.
எல்லா பெண்களும் ஆசைப்படுறது என்ன?
நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் கண்ணுக்கு லட்சணமா இருக்கணும், எதிர்பார்க்கிறது.
ஆமா, நல்லா வச்சுக்கணும், அழகா இருக்கணும், அழகா இருக்கணும்.
ரெண்டாவது பீடி சிகரெட் அடிக்கக்கூடாது.
அடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது,
மூணாவது தண்ணி அடிக்கக்கூடாது. அந்த போயில வெத்தலை வாக்கு லொட்டு லொட்டு அந்த வழக்கு நம்மளை தவிர வேற எந்த பொம்பளையும் இதுதான் எல்லா பெண்களும் ஆசைப்படுறது.
அதெல்லாம் போடவே கூடாது, பார்க்கவே கூடாது. ஆமா ஆமா,
ஆனா எல்லா பெண்களுக்கும் வாழ்க்கை அப்படி அமையுதா?
இல்லையே, இல்ல இல்ல,
கிடையாது. 10 வரல ஒரே மாதிரியா இருக்கு. 100ல 1 தான் அப்படி அமையும்.
ஆமை.
மீதி 99 பூரா ஒன்றும் கஞ்சா குடிக்கா இருக்கும், இல்லைன்னா டாஸ்மாக் கிடையாச்சா இருக்கும்.
ஆமா, என்ன?
அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? சத்தியமா சொல்றேன், தண்ணி அடிங்க, நான் வேணான்னு சொல்லலை.
சரி,
வீட்டுல உங்க பொண்டாட்டியை நினைச்சு பார்த்து தண்ணி அடிங்க.
ஏன்?
சாப்பிட்ற சரக்கு கொஞ்சம் காசை கூட போட்டு சாப்பிட்டா என்னவா? இருக்கிறதுலே ரொம்ப மட்டமான சரக்கு என்னமோ அதைத்தான் வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமா,
அதுல மானங்கட்ட மானிட்டர்னு சொல்றாங்க. அந்த சரக்கை குடிச்சனே வாயிலிருந்து பீவடை தாண்டி வருது.
கருமத்துல
அந்த சரக்கு குடிச்சது இல்லாம கணேசு கோயில்னு ஒண்ணு ஓடுறாங்க. அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா?
என்ன?
பூஸ்ட்.
புஷ்ட்.
அதை போட்டுன்னு எனர்ஜி கொடுத்துருமா. அதை உள்ளங்கையில கசக்கி அப்படியே வச்சு தேய்ச்சி இந்த உதட்டை அப்படி நீக்கி உள்ள லவக்குன்னு தள்ளுவாங்க. ஆண்டவன் இந்த வாயை எதுக்கு படைச்சிருக்கியா?
நல்லதா சொல்றது, சாப்பிட, பேச.
நல்லா சாப்பிட, நல்ல விஷயங்களை பேச, அதுக்கு தானே.
ஆமா ஆமா ஆமா.
குழந்தைகளை கொஞ்சுறதுக்கு இதுக்கு தானே கொடுத்துருக்கேன். இந்த ஆம்பளை இந்த கணேஷ் கோயில உள்ள திணிச்சிட்டு, திணிச்சாலும் பரவாயில்ல, அதை எடுக்கும்போது வரீங்க இந்த பச்சை புள்ளிகளுக்கு மூக்க நுண்டி அழுக்கு எடுப்பாங்க பாத்தியா, அந்த மாதிரி உள்ள வரல அப்படி எடுத்துக்கிட்டு அப்படி சாட்டுன்னு அடிக்கிறது.
ம். ஏய், இடுவட்ட செருக்கி.
அந்த நாத்த வாயோட வீட்டுல போய் பொண்டாட்டி வாயில மொத்தம் கொடுப்பான் பாரு. அதோட அந்த பொம்பளை மருந்தை குடிச்சுட்டு தான் சாகணும்.
உனக்கு கனவு எப்படி வரணும்னு ஆசைப்படுற?
நம்மளுக்கு இது போதும்டி, இதை வச்சே வண்டியை ஓட்டிடுவேன்.
இது என்ன சரக்கு சாப்பிட்டு இந்த வாரம் அடிச்சுக்கிட்டு கிடக்குது.
வாக்காளி சரக்கு இருக்கு சாப்பிட்டுன்னு வாக்காளி ரோக்கரை கொடுத்து கொண்டே விடுவேன் பாத்துக்க.
ஆமா,
வாக்காளி நாத்த வாயோட இங்க வந்தேன்னு வச்சுக்கிட்டு தேய்ச்சி விடுவேன் பாத்துக்க.
ஏண்டி அழகா இருக்கிற ஜாக்கெட்னா ஃபிட்டா போட்டிருக்கே, எப்படி?
சொல்லிட்டேன். என்னது உனக்கு பொறாம?
ஏன்?
நான் உள்ள ஜாக்கெட் போடும்போதே நீ பாத்துக்கிட்டு தான் இருந்த.
ஆமா, ஏன் அப்படி போடுற?
ஏன் அப்படி போடுறேன்னு தெரியுமா? பாக்குறவங்களுக்கு கவர்ச்சியா இருக்கக்கூடாது, கவர்ச்சியாவும் இருக்கக்கூடாது, அழகா இருக்கணும்.
கவர்ச்சியா இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, அழகா இருக்கணும்.
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
நீ எங்க தப்ப?
நான் டைலர் தான் தப்பேன்.
இப்ப நான் என்ன கொத்தநாட்டியா கொடுத்து தப்பேன்?
டைலர்ட்ட அளவு ஜாக்கெட் கொடுத்தப்பேன்.
அளவு ஜாக்கெட் கொடுப்பேன்.
ஆமா,
நானும் அளவு ஜாக்கெட்லாம் கொடுக்கவே மாட்டேன்டி.
வேற ஏய்,
நான் பாட்டுக்கு அவுத்து போட்டு நிற்பேன். அவங்க பாட்டுக்கு கலந்துக்கிட்டு தக்கிய கொடுத்துட்டு,
ஏதோ துணியால பாரு, என்ன தாழ பாரு.
அட துணி மூட்டை நிறைய இருக்கும் இல்லையா, அந்த துணி மூட்டை அவுத்து போட்டு நின்றுவேன். அதுல எந்த ஜாக்கெட் சரியா வருதோ அந்த ஜாக்கெட் அளவு எடுத்து எனக்கு தப்பாக.
இன்னைக்கும் நீ பார்த்தோன்னே எனக்கு போறமே இருக்குடி. உன் உடம்பு வாக அப்படி இல்ல, அழகா இருக்கிறடி.
ஏண்டி ஏண்டி இப்படியா இருக்க? ம்
ஸ்ரீதேவினா நீ தான். அந்த பட்டம் உனக்கு தான் கொடுக்கலாம். ஆனா ஒரு சாமான் தான் இல்ல.
அடி ஏண்டி ஒரு ஜாமான் தான் இல்லை.
தப்பா பேசலடி, அந்த ஒரு இது இல்ல.
எது இல்லை மொட்டட்டின்னு சொன்னா தப்பா நினைக்க போறாங்கடி.
இருந்தா உன்னை
அதுல அந்த சிவப்பு துண்டு ஓட்டவர் ரொம்ப வேதனைப்பட போறாரு. நினைச்சுக்கிட்டே போவாரு, அந்த பிள்ளைக்கு சாமான் இல்லை போல இருக்கு.
அப்படி சொல்ல, அடக்கத்தன்மைனா ஒன்றை கத்துக்கலாம்.
ஆனா நாசுக்கா சொல்ற பத்தியா, அந்த மனுஷன் என்னை பாக்குறேன்னு சொன்னே நாசுக்கா சொல்ற பாரு, அந்த பிள்ளைய பார்க்காத, அந்த பிள்ளைகிட்ட சாமான் இல்லைன்ட்டு.
ம். அப்படி இல்ல, குடும்ப குத்து விளக்குன்னு நீ தாண்டி.
அடியாடி நீ வேற. நான் ஒருத்தரை காதலிச்சேன்.
யார் அவரு?
இங்கதான் இருக்காரு, இங்கதான் இருக்காரு.
எங்க? இந்த கூட்டத்துலயா? சொல்றி, உன்னை ஏமாத்திட்டாரா?
கூட்டத்துக்குள்ள எல்லாம் இல்லடி, இங்கிட்டு தான் இருக்காரு.
வேற எங்க இருக்காரு? இங்கிட்ட எங்கிட்டு இருக்காரு?
ப்ளூ கலர் பனின்னு போட்டிருக்காரு.
ப்ளூ கலர் பையனா?
உக்காந்து திருகிட்டே இருப்பாரு.
யார் அது தள்ளு? ஏடா கொக்கி குமார் நீனாடா?
அந்த மனுஷன் இருக்காரு பையன் இந்த உட்காந்துருக்காருல்ல.
இது எல்லாமே அவர்தான்.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
அவர் அந்த தொழில் மேல வச்சிருக்கிற பக்தி, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓஹோ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
தொழிலை மதிக்கிறவங்க தாயை மதிப்பாங்கன்னு அர்த்தம்.
ஆமா ஆமா, பிடிக்கும்.
அதனால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
மனுஷன் மரத்துல ஏறி கொலா கட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னு வையேன், எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி கொலா கட்டாம இறங்க மாட்டார்.
ஆமா.
கொலா கட்டத்துல அப்படி ஃபேமஸ் டி.
மரத்துல பாம்பு கும்பு இருந்தா
பாம்பு எதுக்கு பாம்பு வீம்பு வருது? அப்புறம் அவர் பாம்பு நல்ல பாம்பாயிரும்ல.
சரி கேக்குறேன்.
அப்படி கையிலேயே மடிச்சு கட்டிக்கிட்டு மேல ஏறிட்டாருன்னு வையே, கொலா கட்டிட்டு தான் இறங்குவார்.
மாறிட்டாருன்னா
எங்க ஊர் திருவிழாவுக்கு இவர் தான் மைக் செட்டு போட்டாங்க.
அப்படி சொல்லு.
இந்த மனுஷன் போஸ்ட் மரம், புளிய மரம், தென்னை மரம், ஆலமரம், வேப்ப மரம், ஒரு மரத்தை விடல. மரத்துல ஏறி கொலா கட்டுறாரு.
ரொம்ப சந்தோஷம்.
எப்படி குறைஞ்சது ஒரு 300-400 கொலா இருக்கும்.
ரொம்ப சிரமம் பட்டு கட்டியிருக்காரு.
கட்டிக்கிட்டே இருக்காரு. என் வீட்டு பக்கத்துல அடிகொலா, பக்கத்துல மாங்காய் மரம், குடத்துல தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
மாங்காய் மரம். சரி.
சரி திருவிழாவுக்கு போகணுமே, சீக்கிரம் குளிச்சுட்டு சோத்தெல்லாம் வடிச்சு வச்சுட்டு திருவிழாவுக்கு போகணும்னு சொல்லி அவசர அவசரமா குழாயில தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
மாங்காய் மரத்துல சல சலம் சத்தம் கேக்குது. நான் நினைச்சிட்டேன் ஏதோ களவாணி பிள்ளைங்க மாங்காவை களவான்றாங்க போல இருக்கு, கீழே விழுந்து கையை காலை உடைச்சாலும் உடைச்சுக்குவாங்க, கொஞ்சம் சத்தம் போடுவோம் அப்படின்னு சொல்லி குழாயில தண்ணி அடிக்கிறத விட்டுவிட்டு மரத்துல இப்படி அண்ணாஞ்சு தாண்டி பார்த்தேன்.
ஓஹோ. அப்புறம்
பாவி மனுஷன் மரத்துல ஏற அவசரத்துல உள்ள சட்டி போடாம ஏறிட்டாரு.
அப்புறம் என்னாச்சு?
பச்சையா தெரியுற மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பா தெரியுது.
என்ன சொல்ற?
நானும் துரட்டி வச்சு இழுக்கலான்னு தான் பார்த்தேன்.
இழுத்துருக்கலாம்ல, என்னைய கூப்பிட்டு இருந்துக்கலாம்ல.
நீ மாங்காய் பச்சடி கேப்ப இருக்கட்டும். அம்மா பாத்தியா?
அம்மா வந்துருக்கிட்டு இருக்காங்கல்ல.
பாத்தியா?